சென்னை மாநகரில் மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது டி நகர் என்று கூறுவார்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் மேற்கு பக்கம், அதாவது வெஸ்ட் மாம்பலம்னு சொல்லுவாங்க. அதே அதை கடந்து ஏறி கிழக்கு பக்கம் வந்தீங்கன்னா அது வந்து north Usman road, T Nagar, Ranganathan street அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் அந்த சரவணா ஸ்டோரு, ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரயில்வே அந்த தண்டவாளத்துக்கு மேலே மேற்கிருந்து கிழக்கு கடந்து வந்ததுக்கப்புறம் தெற்கு நோக்கி ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஸ்கை வாக் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இதோட தோற்றம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு பெரிய எல் ஷேப்பில். இங்கே நம்ம மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த ஸ்கை வாக்கில் போனோம்னா இது எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா டி நகர் பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டு அங்கே போய் முடியுது. அதாவது அந்த சவுத் உஸ்மான் ரோடு ஆரம்பிக்கிற இடத்துல பாருங்கள். இது வந்து மேற்கு பக்கம் ரயில்வே தண்டவாளம் தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை வாக்கு நடைபாதையை ஒட்டி இங்கே பாருங்கள், எல்லாம் வியாபாரம், காய்கறி இதான்.